எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போது விஞ்ஞானிகளை மிரள வைத்த சிதம்பரம் நடராஜர் கோவிலின் நம்ப முடியாத ரகசியங்களை பற்றி பார்ப்போம் வாங்க. யாரும் அறியாத எண்ணற்ற மர்மங்களை உள்ளடக்கியதான் சிதம்பரம் நடராஜர் கோவில். சிதம்பரம் நடராஜர் கோவில் மட்டும் இல்லைங்க, சிதம்பரம் நடராஜர் கோவில் சிலையும் தான். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாயத்தை அதிபதியாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் சிதம்பரம் நடராஜர் கோவில். அன்பே சிவம், அனைத்துமே சிவம் என்பது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ எல்லாமே சிவத்திற்குள்ள அடங்கியிருக்குன்னு சொல்றோம். நீருக்கு அதிபதியா திருவானைக்காலையும், நெருப்புக்கு அதிபதியா திருவண்ணாமலையும், ஆகாயத்துக்கு அதிபதியா சிதம்பரம் நடராஜர் கோவில்லையும், காற்றுக்கு அதிபதியா காளஹஸ்தி கோவில்லையும், நிலத்துக்கு அதிபதியா காஞ்சிபுரம் கோவில்லையும் சிவபெருமான் உருவாயிருக்காரு. ஆகாயத்துக்கு அதிபதியாக அமைக்கப்பட்ட கோவில் தான் சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த கோயிலோட வெளிப்புற தோற்றம் எப்பவுமே பார்க்கறதுக்கு புதுசாவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது ஒரு தோற்றம் தான். இதற்குடைய உட்புறம் வந்து எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட 3500 வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்டது தான். ஆனா இப்போ பார்த்தாலும் புதுசா கட்டின கோயில் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வடிவமைச்சிருப்பாங்க. சிதம்பரம் நடராஜர் கோவில்ல உட்புறம் வந்து எப்படி இருக்கும்னா, சிற்சபைன்னு ஒரு இடம் இருக்கு. அது பார்க்கறதுக்கு ஒரு முக்கோண வடிவிலான ஒரு அமைப்பா தான் இருக்கும். அது வந்து தங்க ஓடுகளால மேயப்பட்டிருக்கும். அந்த தங்க ஓடுகள் வந்து எத்தனை தங்க ஓடுகள் வச்சிருக்கிறாங்கன்னா 21,600 தங்க ஓடுகள் வச்சிருக்கிறாங்க. இந்த 21,600ன்றது மனிதனுடைய மூச்சு காற்று எண்ணிக்கை எத்தனையோ அதுதான் குறிக்குது. அதே மாதிரி அதுல போடப்பட்ட ஆணிகள் இருக்கும் இல்லையா, அது வந்து தங்க ஆணிகள் தான் போடப்பட்டிருக்கு. அது 7200 தங்க ஆணிகள் அதுல போடப்பட்டிருக்கு. அந்த 7200 என்னன்னா மனிதனோட ஒப்பிடும்போது நாடிகளோட எண்ணிக்கை, மனிதனின் நாடிகளின் எண்ணிக்கை அதோட 7200ஓட ஒத்து போகுது. அதே மாதிரி அந்த கோயிலோட உட்புறம் சிற்சபை இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் இடப்புறமா பார்த்து அமைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஹார்ட், மனிதனுக்கு வந்து ஹார்ட் இதயம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் இடதுபுறமா தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கும். அதுக்கும் அதே மாதிரி ஒத்து போகுது. மனிதனுக்கு நவதுவாரங்கள், அதாவது 9 துவாரங்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோவிலோட கலசங்கள் 9 கலசங்கள். 9 கலசங்களும் இல்லாமல் 9 வாயில்கள் இந்த கோயிலுக்கு இருக்கு. அதனால கிட்டத்தட்ட மனிதனுடைய உடல் அமைப்பும் இந்த நடராஜர் கோவிலின் உடல் அமைப்பும் சித்தர்களோட கூற்றுப்படி 96 தத்துவமும் இந்த உடலே ஒரு கோவில் அப்படின்றதும் இந்த கோவிலை வச்சு உறுதியாகுது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான், காசியில இருந்தா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில ஒரு முறை நம்ம தரிசித்தாலே நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை ஆண்ட பல மன்னர்கள் இந்த கோயிலுக்காக திருப்பணிகள் செய்திருக்கிறாங்க. இது ஒரே ஒரு மன்னரால கட்டப்பட்டு உருவாக்கப்பட்ட கோவிலும் கிடையாது, ஒரே ஒரு மன்னரால திருப்பணிகள் செய்யப்பட்ட கோவிலும் கிடையாது. பல்வேறு காலத்துல பல்வேறு மன்னர்கள் இதற்காக உழைத்திருக்கிறாங்க. பல்லவர்கள் காலத்துல கிபி 6 to 9 அந்த ஆண்டு காலத்துல பல்லவர்கள் ஆட்சி காலத்துல இது உருவாக்கப்பட்டிருக்கு. பிற்கால சோழர்கள், அதாவது கிபி 9ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சோழர்கள், பிற்கால சோழர்கள் இதுக்காக திருப்பணிகள் செய்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்த பாண்டியர்கள் 12ஆம் நூற்றாண்டிலிருந்து 14ஆம் நூற்றாண்டு வரை திருப்பணிகள் செய்திருக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் விஜயநகர நாயக்கர்கள் எல்லா மன்னர்களும் பலதரப்பட்ட மக்களும் இதற்காக திருப்பணிகள் செய்திருக்கிறாங்கன்றது உண்மை. சிதம்பர நடராஜர் 2 முறை அந்த கோவிலை விட்டு வெளியேறி இருக்கிறார். அதுவும் அந்த தீட்சிதர்கள் மூலமாக. அது ஏன் அப்படி நடந்ததுன்னா, முகமதியர் காலத்துல அவுரங்கசீப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து செஞ்சிக்கு வந்திருந்ததாகவும், அப்போ செஞ்சிக்கு வந்ததால அந்த சிதம்பர நடராஜர் கோவிலுக்கும் அந்த கோவிலில் இருக்கிற சிலைக்கும் ஆபத்து நேரிடலாம் அப்படின்னு நினைச்ச தீட்சிதர்கள் அங்கிருந்து அந்த சிலையை திருவாரூருக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு முறை ஹைதர் அலி காலத்திலையும் இந்த ஆயிரங்கால் மண்டபத்துல வச்சு அந்த சிலையை வெளியே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதற்கான ஆதாரங்கள் மராட்டிய மன்னன் காலத்துல இருக்கிற கல்வெட்டுகள்ல இருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் கேரளாவில் இருக்கிற கோயில்களுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, சிதம்பரம் நடராஜர் கோவிலை வந்து நிறைய முறை தீட்சிதர்கள் எடுத்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க வந்து திருச்சூர், ஆலப்புழா இந்த மாதிரி மக்கள் ஏதாவது படையெடுக்கும் போது, போர் ஏதாவது வரும்போது அந்த இடத்துல எடுத்துட்டு போய் அந்த சிலையை பாதுகாத்திருக்கிறாங்க. அதனால இங்க இருக்கிற கலாச்சாரமும் அங்க இருக்கிற கலாச்சாரமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். கேரளாவில் இருக்கிற கோயில்களுக்கும் அதோட கூரையும் நம்மளுடைய சிதம்பரம் நடராஜர் கோவில் கூரையும் ஒரே மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கேரளாவில் இருக்கிற கோயில்கள் எல்லாத்துலேயும் அம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைணவர்களுக்கு எப்படி ஸ்ரீரங்கமோ சைவர் கோவிலுக்கு சிதம்பரம் அது மாதிரி தான் இதுல இருக்கு. அதே மாதிரி குண்டலினி யோக சாஸ்திரங்கள்ல இது வந்து அனஹஸ்தா என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து தலைமை பீடமாகவும் கருதப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துல எல்லா சக்திகள் வெளியில இருந்தாலும் ஆத்ம சக்தி வந்து சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துல தான் இருக்கப்படுதா சொல்லப்படுது. மற்ற எல்லா சக்திகளும் இங்கே வந்து ஒடுங்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் கோவில்ல சுத்தி இருக்கிற பகுதி எல்லாமே வண்டல் மண்ணால ஆக்கப்பட்டதுதான். ஆனா அங்க எப்படி கற்களால் செய்யப்பட்ட கோவில் உருவாக்கப்பட்டது என்பது இன்று வரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அதிசயமாக தான் காணப்படுது. அது மட்டும் இல்லைங்க, சுத்தி இருக்கிற 40 மைல்கள்லையும் எங்கேயுமே மலையோ எந்த ஒரு கற்கள் இருக்கிற பகுதி எதுவுமே காணப்படலை. அப்படி இருக்கும்போது இந்த கற்களான அந்த கோயில்கள் எப்படி கட்டப்பட்டிருக்கும், எங்கிருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்றதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா கற்களால நல்ல அழகா வடிவமைச்சிருக்கிறாங்கன்றது உண்மை. ஒரே கல்லினால் செய்த 1000 தூண்களை கொண்ட மண்டபமும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறதுன்றது சொல்லப்படாத உண்மை. எப்படி அங்க கற்களே இல்லாம ஒரே கல்லுல செஞ்ச 1000 தூண்களை எடுத்துட்டு வந்து வச்சிருப்பாங்க? இது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது, யோசிக்க முடியாத ஒன்னாதான் இருக்கு. இதுல வந்து 150 அடி நீளமும் 100 அடி அகலமும் கொண்ட பெரிய குளம் ஒன்று இருக்கு. அந்த குளத்தை சுற்றி கற்களால் ஆகப்பட்ட சுவர்களும் படிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு உட்பட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களும் அதோடைய நகைகளும் இரண்டாம் உலகப் போர்ல தேவையான அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்கு இந்திய கோவில்கள்ல நிறைய பணம் பொருள் போடப்பட்டிருக்கு. அதுல வந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு உட்பட்டது அதிகமாக இருக்கு. அப்படி பொன்னும் பொருளும் நிறைந்திருந்ததுதான் இந்த நடராஜர் கோவில்.
எல்லா சிவன் கோயில்லையும் காலபைரவர் சிலை வைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இந்த சிவன் கோயில்லையும் காலபைரவர் சிலை வைக்கப்பட்டிருக்கு. அந்த காலபைரவர் சிலை வந்து ஸ்வர்ண ஆபரண பைரவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, முன்னாடி காலத்துல அந்த தீட்சிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பண உதவி ஏதாவது வேணும்னா ஒரு தாமிரத்தட்டை எடுத்துட்டு போய் அந்த காலபைரவர் சிலைக்கு கீழே வச்சுட்டு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அது தங்கத்தட்டா மாறி இருந்ததா ஒரு தகவல் நம்பப்பட்டு வருகிறது. அதனால இது ஸ்வர்ண ஆபரண பைரவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அந்த காலத்துல எல்லா கோவில்கள்லையும் கோவிலை மூடியதுக்கு அப்புறமா காலபைரவர் சிலைக்கு கீழே தான் சாவிகளை வச்சுட்டு போவாங்களாம். அந்த மாதிரி இங்க தாமிர தட்டை வச்சுட்டு போயிருந்திருக்கிறாங்க. இந்த நடராஜர் கோவில்ல சந்திர மௌலீஸ்வரர்ன்ற ஒரு படிக சிலை காணப்படுது. அந்த சிலை வந்து நடராஜர் சிலையை ஒத்து. இந்த சிலைகள்லாம் எந்த ஆண்டு வைக்கப்பட்டது, எப்போது நிறுவப்பட்டதுன்ற எந்த ஒரு குறிப்பும் கிடையாது. அதே மாதிரி அதே தோற்றத்தையுடைய மரகத கல் சிலை ஒன்றும் அங்கே இருக்கிறது. அந்த சிலை வந்து பார்க்கறதுக்கு கருப்பா இருக்குமா. ஆனா அதை வந்து பூஜை பண்ணும்போது அந்த கற்பூர தீபாரதை காட்டும் போது அந்த நிறம் வந்து எப்படி இருக்கும்னா, விடியற் காலையில சூரியன் உதிக்கும் போது எப்படி செந்நிறமா இருக்குமோ அந்த மாதிரி செக்கு சிவந்த செந்நிறத்துல அந்த சிலை மாற்றமா காணப்படுமா. இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க. சோழர்கள் சிவபக்தியில திளைத்தவர்கள்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. முன்னொரு காலத்துல முடிசூற்ற உரிமையே தில்லைவாழ் அந்தணர்களுக்கு தான் இருந்திருக்கு. ராஜராஜ சோழன் காலத்துல தில்லை பகுதியில மறைந்திருந்த திருமறைகளை கண்டெடுத்து நம்பி ஆண்டார் மூலமா தமிழ்நாடு முழுக்க பரப்பி இருக்கிறாரு ராஜராஜ சோழன். அதுக்கு பின்னாடி வந்த மாறவீரமன், சுந்தரபாண்டியன், இரண்டாம் அரசன் இவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு நிலதானமும் பண்ணியிருக்கு. இதுவரைக்கும் கோயிலுடைய வரலாறை பற்றி பார்த்தோம். இப்போ நடராஜர் சிலையும் அறிவியலையும் சம்பந்தப்பட்ட ஆழமான அழுத்தமான அறிவியல் காரணங்கள் இந்த நடராஜர் சிலையில அமைஞ்சிருக்கு. பிரபஞ்சம் எப்படி உருவாயிருக்கும், கடவுள் துகள்கள் எப்படி உருவாயிருக்கும்ன்ற கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில்கள் இல்லை. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாயிருக்கும், கடவுள் துகள்கள் எப்படி உருவாயிருக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஜெனிவால ஒரு அணு ஆராய்ச்சி கூடம் இருக்கு. அது வந்து என்னன்னா 100 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட பெரிய பெரிய குழாய்கள் வச்சு அதுல அணுவை ஒன்றோடு ஒன்று மோத விட்டு அதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்படி வர்ற துகள்களோட எண்ணிக்கை எவ்வளவு, துகள்கள் எப்படி அழிக்கப்படுது, எப்படி ஆக்கப்படுதுன்றதை ஆராய்ச்சி பண்றது தான் இந்த ஆராய்ச்சி மையத்தோட முக்கியமான நோக்கம். இதை தான் கடவுள் துகள்கள்னு சொல்றாங்க. இதே கான்செப்டை தான் சூரியன்ல உருவாகிற காஸ்மிக் கதிர்களும் பயன்படுத்தப்படுது. CERN சொல்லப்படுற இந்த European Institute for Nuclear Research இது வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னா சுவிட்சர்லாந்துல அமைஞ்சிருக்கு. இதுதான் ஜெனீவா ரிசர்ச் சென்டர்னு சொல்றோம். இந்த ஜெனீவா ரிசர்ச் சென்டர்ல நடராஜர் சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அந்த சிலை ஒரு வாயில் வழியா வைக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, சமஸ்கிருதத்திலையும் ஆங்கிலத்திலையும் இருக்கு. அதுல என்ன எழுதியிருக்கும்னா, எங்கும் நிறைந்த நற்குணங்களின் உருவே, அண்ட சராசரத்தை படைத்தவனே, ஆடல் அரசே, அந்தி நேரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடியவனே, உனக்கு நமஸ்காரம் என எழுதப்பட்டிருக்கும். இந்திய அணுசக்தி ஆராய்ச்சி கூடம் ஐரோப்பிய அணுசக்தி துறைக்கு இதை வந்து பரிசா வழங்கப்பட்டிருக்கு.
1300 கோடி வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பேரொளி உண்டாக்கப்பட்டு, அதாவது பிக் பேங் தியரின்னு சொல்லுவோம் இல்லையா, மிகப்பெரிய அணுக்கள் வெப்பமாகவும் குளிர்ச்சியாகவும் மாறி மாறி நடக்கும் பொழுது சிறு சிறு துகள்கள் உண்டாக்கப்படுகிறது, மிகப்பெரிய சத்தத்துடன் வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்றோம். அப்படி உருவாக்கப்படுற சிறு சிறு துகள்கள் சிலதுவற்றை அழிந்தும் சிலது மட்டும் மற்ற பெரிய அணுக்களை உருவாக்கியும் உருவாக்குவதா சொல்லப்படுது. இப்படி தோன்றி மறையிறது தான் பிக் பேங் தியரின்னு சொல்றோம். அதே கான்செப்ட் தான் நம்ம நடராஜர் சிலையிலும் இருக்கு. தோன்றுவதும் அழிவதும் சிவனாலே அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடல் கடவுள், அதாவது நடராஜர் சிலையில இருக்கிற வலது மேல் கையில ஒரு உடுக்கை இருக்கு. அது வந்து ஒலி எழுப்பக்கூடியதா இருக்கு. இந்த ஒலியும் அந்த அணு துகள்கள் இருக்கு இல்லையா, அந்த பிரபஞ்சம் பிக் பேங் தியரி, அந்த பிக் பேங் உடையும் போது வர ஒலியும் ஒன்றாக கருதப்படுகிறது. அதே மாதிரி அதுல இருந்து வர்ற சத்தம் தான் பிரபஞ்ச சத்தம்னும், அதுல இருந்து வர்ற ஒலியை வந்து ஓம் என்னும் பிரணவ மந்திர ஒலியும்னு சொல்லப்படுது. அதுல இருந்து வர்ற ஒளியாற்றல், அது மட்டும் இல்லாம இடது கை மேல இருக்கிற நெருப்பு, அது வந்து அழித்தலை குறிக்கிறது. வலது புற கீழ் கையில் அவர் கையை வந்து மேலே உயர்த்தி காப்பாற்றுவது போல வைத்திருப்பாரு, அதுவும் சொல்லப்படுகிறது. இடது புற கீழ் காலில் கீழே பார்த்து பூமியை பார்த்து வச்சிருப்பாரு. அந்த அடி பணியிற மாதிரி ஆணவத்தை விட்டு கொடுத்து வாழ்வது போல காத்தலை குறிக்கிறது. நடராஜர் சிலையில பாம்புகள் சுட்டப்பட்டிருக்கும். பாம்பு என்றால் அரவம். அரவத்தை பார்த்தால் எல்லோருக்கும் பயம். அதே மாதிரி காலத்தை பார்த்தால் எல்லோருக்கும் பயம். காலம் வந்து பிறரை மிரட்டவும் செய்யும். ஆனால் இறைவனின் கட்டுப்பாட்டில் முக்காலமும் ஒன்றுதான். அதுவும் சிவனின் கட்டுப்பாட்டில் முக்காலமும் ஒன்று என்று குறிப்பிடுவது போல் உள்ளது. இவ்வாறு பல குறியீடுகளும் தத்துவங்களும் அமைந்துள்ளதுதான் இந்த நடராஜர் சிலை. இறைவனின் உயர்த்திய திருவடிகள் எல்லா உயிரினங்களும் இறைவனில் ஒடுங்கும் என்றும், அதனுடைய பத்மபீடம் மறுபிறவி என்பது ஈசனை பற்றினால் இல்லை என்பதும் குறிப்பிடுகிறது. திருவாசி எனப்படும் அதன் மேலுள்ள அந்த கும்பங்கள் பிறவிகள் மீண்டும் மீண்டும் வரும் என்பதை சொல்லுவதாகவும், பிறவிகள் வந்து ஒரு சுழலும் சக்கரமாகவும் கருதப்படுகிறது. நடராஜர் சிலையின் காலின் கீழ் இருக்கும் முயலான் ஆணவமாக கருதப்படுகிறது. அதை மிதித்து அடக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகவும் சொல்லப்படுகிறது. பஞ்ச பூதங்கள் நடராஜர் சிலையில் அதன் திருமேனியில் அடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரகசியம் ரகசியமாக வைக்கப்படுவதே அதிசயம். இறைவனின் சித்தம் இருந்தால் அந்த அதிசயம் எப்போது வேண்டுமானாலும் வெளிப்படும். அண்ட சராசரத்தில் நாம் ஒன்றுமே கிடையாது. பூமி ஒரு சிறு புள்ளி என்றால் அதில் நாம் ஒரு துகள் மட்டுமே அப்படி என்பதை புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். நான் தான் பெரியவன், நான் தான் சிறியவன் என்ற பாகுபாடு நமக்குள் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தவே இந்த நடராஜர் சிலையின் வடிவமைப்பு அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி இயற்பியலையும் நவீன இயற்பியல் என்று சொல்லப்படும் இயற்பியலையும் புராணங்களையும் கலைகளையும் உள்ளடக்கிய ஒரு சிலையாக நமது நடராஜர் சிலை கருதப்படுகிறது என்பதில் பெருமை கொள்வோம் நாம் தமிழன் என்பது.